நான் எங்கிட்டு போய் தேடுறது? எப்போ பாரு இந்த மனுஷன் இப்படியாவது தான் யாரு கூடயாவது ஓடிப்புடுறாரு. நான் என்ன தான் பண்ணுவேன்னு தெரியலையே. கடவுளே, என்னை காப்பாற்றுப்பா. என் புருஷனை எப்படியாவது என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து விடுப்பா. ஐயோ கடவுளே. யார் தான் இந்த மூஞ்சியும் பார்த்து இந்த மூஞ்சி கூட சுத்த போகிறதுன்னு தெரியலையே. 5 நாளாக ஒரு மனுஷன் வீட்டுக்கு ஃபோனு பண்ணாமல் கொள்ளாமல், என்னடா இது, 5 நாளாக ஃபோனு பண்ணாமல் கொள்ளாமல் ட்ரைனிங்க்கு போயிருக்கிறாங்கன்னு இந்த பஞ்சவரம் தக்கா வீட்டுக்காரரும் பேசுகிறாரு. அப்போ நான் எதைத்தான் நம்புறது? ஒரு வேளை நான் எங்கிட்ட அது எஸ்கேப் ஆகிட்டாரா, இல்லை எங்கிட்டும் வேலைக்கு கிளைக்கு போயிருக்கிறேன்னு சொல்லி எங்கிட்ட அது சுற்றிட்டு கிடக்குறாரா என்னன்னு எதை நம்புறது நான்? இதோட போனால் என்ன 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 எல்லாம் பேசுகிறாங்க. என் மாவன் என்ன முளைச்சி 3 இலை வளர விடலை. என்னடி இது, என் வயிற்றுலேருந்து பிறந்தது என்ன கேள்வி கேட்குது? எங்கே நீ அம்மா அப்பாவை அடித்து துரத்துனு? இது என்ன பொழப்பு? நம்ம அடித்து துரத்துற அளவுக்கு ஆம்பளையா புட்டோம். ஐயோ கடவுளே, நான் என்னத்தை பதில் சொல்லுவேன் இந்த கிறுக்கு பையன் அவனுக்கு? இந்த கிறுக்கு பயலை பெத்தவளை நான் என்ன பண்ணுறது? ஆ ஊனா ஒன்று சொல்ல பத்தல. ஐயோ என் மாவனை அடிச்சு விட்டாளா, என் மாவனை பேச்சு விட்டாளா, நான் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று கண்ணே கொன்னுன்னு கருவேப்பிலை கொத்து மாரி வச்சுருந்தானே, எல்லாத்தையும் இப்போ இது பண்ணி விட்டாலே அவன் எங்கே போனான்னு தெரியல, ஏதா போனா தெரியலன்னு அப்படி ஒரு அழுவ அழுது என்னை போட்டு அம்மா பேச்சு பேசுது. நான் என்ன தான் பண்ணுவேன்னு தெரியலையே எனக்கு. ஏ சாமி. இந்த மனுஷன் என்னன்னா போனை போட்டு பாருன்றாரு. இப்போ நான் எங்கிட்டு போய் ஃபோனுக்கு சார்ஜர் தேடி நான் போட்டு பேசுறது? எனக்கு ஒன்றுமே விளங்கலை. என்னமோ எங்கே என்ன விட்டு விட்டு பூட்டா மட்டும் தெரியுது. அவ்வளவு கோடி கணக்கில் செஞ்சு என்ன பிரயோஜனம்? என் புள்ள நல்லா இருக்கணும்னு செஞ்சுட்டு போணுச்சு. எங்கள் அப்பா அம்மா என் தம்பிக்காரன் எல்லாம் ஒன்றுத்துக்கும் வழி இல்லாத இந்த ஆள் எங்கே போனான்னு தெரியலையே. பேசாமல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன? கொடுத்து தான் பார்ப்போமே. இந்த ஆள் பண்ண வேலைக்கு கொடுத்தா தான் சரிப்பட்டு வருங்கிறேன். என்னமோ சரி, அதை அப்புறம் பார்த்துக்கோ. என்னன்னு தெரியல. இந்த அக்கா வர இப்படி அழுதுகிட்டே கிடக்கு, இந்த அண்ணன் வர அப்படி சொல்லிக்கிட்டு போகிறாரு. ஒரு நாளைக்கு அண்ணன்றோம், ஒரு நாளைக்கு மாமன்றோம். மாமன் முறையை போய் அண்ணனை பிடிச்சிக்கிட்டு கூப்பிட்டா அப்புறம் என்ன தான் சொல்லுவாங்க? ஊர்க்காரங்கெல்லாம் கேட்குறாளுவோ. எட்டி பஞ்சவரம் புருஷன் வந்து உனக்கு என்னடி முறை வேணும், நீ என்னடி அண்ணன்ற மாமன்ற என்ன மாற்றி மாற்றி பேசுகிற, உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிறந்த அந்த ஆள் என்னென்னமோ என்னென்னமோ கேட்குறாங்களே. அசிங்கம் பிடிச்ச ஊரில் இருந்துக்கிட்டு பெரிய இமுசையாக இருக்குது, இமுசையாக. எங்கிட்ட போனான், என்ன பண்ணுறான், எங்கே இருக்கான், ஒரு போனை போட்டு சொன்னால் என்ன கேடு? எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. போய் போலீஸ் ஸ்டேஷனில் தான் கொடுத்துட்டு வந்துடலாமா? எனக்கு அப்படி வருது ஆத்திரம்.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த அக்கா வேற வேதனையில் கிடக்கு பாவம். இந்த அக்கா வயித்தெரிச்சலை எடுத்து கொட்டிக்கிறாளோ, அவள் நாத்தனாளுவோ, அவளெல்லாம் என்னத்தை தான் கொண்டு அடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சே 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 சே. இப்போ பணம் இருந்தால் ஒரு பேச்சு, பணம் இல்லைன்னா ஒரு பேச்சு. என்ன சும்மா வர எப்போ பாரு சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டுக்கிட்டு இந்த குட்டி நல்ல குட்டியை போய் கொண்டு போய் கெடுக்க நிற்கிறாளுவோல, எவ்வளோ என்ன பண்ணுறது? இவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நானும் இந்த அக்காலும் எம்மோ கஷ்டப்பட்டுக்கிட்டு எம்மோ இது பண்ணிட்டு கிடக்குறோம். இவ்வளோ என்னன்னா என்னை எப்படி நினச்ச நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு, இந்த குட்டி வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் இந்த குட்டி ஃபாரினில் போய் சம்பாதிக்கிறல்ல லட்சக்கணக்கில், வெளியில் போனால் போயிடும், பணம் காசு போயிடும், சொத்து பணம் போயிடும். பத்தாயிரத்துக்கு வீட்டில் இவளுக்கு இந்த ரெண்டு குட்டி விழா போட்டாள்வலா, அதனால் சொத்துல பாதி பாதி பிரித்து கொடுத்து விடுவாங்க. பத்தாயிரத்துக்கு அவள் வெளிநாட்டில் சம்பாதிப்பா, நோவாமல் வேலை செய்யாத பயலை கட்டி கொடுத்தோம்னா அவனையும் கொண்டு போய் வச்சுக்கிட்டு கண்கலாமல் கலங்காமல் சோறாக்கி போட்டுக்கிட்டு பொங்கி போட்டுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு பிள்ளைய பெற்று கொடுப்பா, நல்லா வச்சுக்கிட்டு நல்லா காசு பணத்தில் கொழிக்கலாம்னு நினச்சிருக்கு இந்த பஞ்சவரத்தக்காவோட நாத்தனார்வோ. எனக்கு அதான் புரியுது. இப்போ ஒருத்திக்காக இன்னொருத்தையும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறான்னா அப்போ என்ன அர்த்தம்? இவ சம்பாதிக்கிறது அலேக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு இவ சம்பாதிக்கிறத உனக்கு ஒரு மாதம், எனக்கு ஒரு மாதம், அவளுக்கு ஒரு மாதம்னு பிரித்தாலும் பிரிப்பாளுவோ இந்த வீட்டில் பிறக்கிறவளுவெல்லாம். நான் என்னத்தை சொல்கிறது? எப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்குது. எல்லாம் பண்ணுறவங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், பின்ன என்ன பண்ணாதவங்கள எல்லாமே இழுத்து பேசுகிறோம். அங்கே அங்கேயும் பார்த்தா இல்லாத வீட்லலாம் தம்பிகளுக்கு அக்கா தங்கச்சி கொடுத்து உதவுறாங்க. இங்கே அந்த கேடுக்கே வேலை இல்லை. எப்போ வரலாம், எதை வாரலாம், எதை தூக்கிட்டு போகலாம், இந்த வீட்டை பேக்க முடியுமா? என்னடா இது? வீட்டை கூட பேத்து தூக்குறதுக்கு வேலை இருந்ததுன்னா அலேக்கா தூக்கிட்டு போடுவாளுவோ. நம்ம என்னத்தை சொல்கிறது? எல்லாம் சொன்னாலும் இவளுக்கெல்லாம் புத்தி ஏறாது புத்தி. என்னமோ இங்கே என்னதான் வேறு வீட்டு கதையை பேசினோம்னாலும் என் புருஷன் ஞாபகம் எனக்கு வந்து வந்து போகுது. எங்கே போய் தான் தொலைஞ்சாருன்னு தெரியலையா. போனை கூட எடுக்க மாட்டேங்கிறாரு. கேட்டால் எந்த போனடி போனை பண்ண நீனு? போனே சுவிட்ச் ஆஃபுக்கு பண்ணி கிடக்குன்னு என்ன போய் கேட்டுக்கு என்ன போட்டுக்கு என்ன பிடிச்சி கேள்வி கேட்டான்னு நான் என்ன பண்ணுறது? சீக்கிரம் போய் பஞ்சவரம் தக்கா வீட்டில் போய் சார்ஜ் போடுறோம், இல்லை போகிற வேலை எங்கிட்டாவது நின்றுக்கிட்டு ஒரு பக்கம் சார்ஜ் போட்டு தான் பேசணும் இந்த ஆள்கிட்ட. நானும் காலையிலேருந்து பைத்தியக்காரி கணக்கில் சுற்றி சுற்றி திரியிறேன். ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்பாக ஏறி ஏறி இறங்கினாலும் இந்த மனுஷனை காணும். எங்கிட்டாவது யார் கூட சோடியாக நிற்கணும், நிற்கிறத பார்க்கணும், பார்த்து அதே இடத்துல போட்டு அட்டி அட்டின்னு அடிக்கணும்ல. கோவம் வறுத்து வெறி வறுத்து எனக்கு. ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ்ஸுலேருந்து இறங்கி வர மாட்டாருன்னு தானே பார்த்துக்கிட்டு திரியிறேன். வரட்டும், இன்னைக்கு எங்கிட்டாவது போய் வந்து தானே ஆகணும். பஞ்சவரம் அக்கா வீடு போய் சேர்ற வரைக்கும் வெறும் பஸ் ஸ்டாப்பாக தான் இருக்குது. பார்க்குறோம், இன்றைக்கி பார்த்து தானே ஆக போகிறோம் என்ன தான் பண்ணி தொலைகிறாங்கன்னு. எந்தாவது ஒரு பஸ்ஸில் ஏறி இறங்கி தானே ஆகணும். எந்த ஊருக்கு போனாலும் இறங்கி தானே ஆகணும். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், இங்கேயே உக்காந்தாலும் சரி. ஒரு 5 நிமிஷம் உக்காந்து அது பார்ப்போம். என்னடா இது, பஸ்ஸு வந்து நிற்கிது, பல ஒரு ஆள் இறங்குது, இந்த ஒரு ஆளை மட்டும் காணுனா என்ன? ஒரு வேளை அப்படி இருக்குமோ?
இந்த டயானா கூட எங்கிட்ட அது எஸ்கேப் ஆகிட்டாரா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவ கூட போனால் அவ்வளவுதான், நடுத்தரில் பணத்தெல்லாம் புடுங்கி விட்டுப்புட்டு சட்டையை சொக்காயெல்லாம் கிழிச்சி காய உட்கார வச்சு பிச்சை எடுக்க விட்டுருவாள்ல. அவளை போய் இந்த மனுஷன் நம்புதோ? அப்படி நம்பினாலும் ஆல்ரெடி வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடினதை மறந்தா பிடிச்சி. எனக்கு ஒன்றும் விளங்கலையாத்தா. என்னவா இருக்கும்? சரி, எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும்ன்றேன். இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த மனுஷனுக்கு பெரிய ஆப்பால வைக்கிறோம் வைக்கிறோம் வைக்கிறோம். இந்த அந்த மனுஷன் மாதிரி தெரியுது, என்கிட்ட ஓடி போயிட்டாருன்னு சொன்னேன்னா ஐயா ஐயா தான் வர மாதிரி தெரியுதுல்ல. என்னன்னு ஒன்றும் புரியலையே. இந்த மனுஷன் தானா இல்லை யார் வேற யாராச்சுமா? நம்ம ஊர் ஊராக தேடுற கதை இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவு தான். என்னன்னு தெரிஞ்சுக்காத கொள்ளாத நம்ம பாட்டில் பேசிவிட்டோமோ? ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயோ பஸ்ஸு நின்று போச்சே, இந்த மனுஷன் தான் இறங்கி வருது. எங்கே போய் தொலை, நாய் முன்னாடி முந்திக்கிறான். நாலு கேள்வி நம்ம வசமாக கேட்டால் தான் இந்த மனுஷன் அடங்கும். சண்டையை போட்டுக்கிட்டு போனால் நான் என்ன நினைக்கிறது? என் 4-5 நாளாக போகணும் பேசாத கொள்ளாத என்னத்தை நான் சொல்கிறது? என் மனசில் அம்புட்டு ரணகலமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது? எப்படி இந்த மனுஷன் எங்கே போச்சு, என்ன பண்ணுச்சு, திரும்ப வருதே? என்கிட்ட ஓடி போயிடுச்சு இல்லை நான் நினச்சேன். அதுக்கட்டிலையும் டயானாவை வர சந்தேகப்பட்டேன். என்ன டயானா பெரிய இவளை அவளை சந்தேகப்பட்டா என்ன? டயானா வர சந்தேகப்பட்டேன்னு வர நான் சொல்கிறேன் ஒரு பைத்தியக்காரன், சரியான பைத்தியக்காரன் நான். அல்ல அவள் பண்ணாலும் பண்ணுவாதான். போலீஸுக்கார புருஷன் எப்போ பாரு என்ன போலீஸுக்காரன் பார்த்துக்கிட்டேவா இருக்கிறான் டயானால. ஏற்கனவே போலீஸுக்காரனை கட்டிக்கிட்டு காதலனோட ஓடி போன ஆள் தானே டயானா. பின்ன என்ன பின்ன? அந்த மாரி நம்ம நம்பாத நினைக்காம இருக்கவா முடியுது? சரி இருக்கட்டும். என்னமோ மனுஷன் வேக்கு வேக்குன்னு வராரு, என்னன்னு தெரியலையே. நம்ம முந்திக்கான்னு பார்த்தா அம்மா ஆத்திரத்துல வராரு. என்னவா இருக்கும் ஒன்றும் புரியலையே. நம்ம எதுவும் தப்பு பண்ணிவிட்டோமா? இல்லை அன்னைக்கு போட்ட சண்டையை தான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்மளை போட்டு கேள்வி கேட்க போகிறாரா என்னன்னு தெரியலையே. என்னவா இருக்கும்? ஐயோ ஐயோ நான் மாட்ட போகிறேனோ? இல்லை இல்லை, ஊருக்கு முன்னாடி நான் முந்திக்கிட்டு கேள்வி கேட்க போதான் பாரு. என்னத்தை நானும் இது பண்ணுறது? இவருக்கு மட்டும்தான் எல்லாமும் இருக்குது, நமக்கு ஒன்றும் கிடையாத.
அறிவு கட்டவ. போய் 5 நாளா ஆகுது. எங்க போனா எவுத்த போனா ஒரு வீட்டுக்காரனுக்கு போனை போட்டு பேசுவோம்னு ஒரு துப்பு கிடையாது. இவ்வளெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? அறிவு கட்டவ, அறிவு கட்டவ. தூங்கிட்டு இருக்கும்போது போனால எங்க போனா எவுத்த போனா ஒன்றும் கிடையாது. போனு இத்தனை நாளாக போனு பண்ணுறேன், எங்கள் அம்மாக்கிட்டையும் என் மவங்கிட்டையும் பேசலாம்னு ஒரு போனை எடுத்தாலா எம்மா திமிரு பிடிச்சவ, நெஞ்சு அகங்காரம் கொண்டவ, ஆணவம் கொண்டவ. போனை சுவிட்ச் ஆப்பில் போட்டு வச்சுப்புட்டு போனை இவன் எங்கிட்டாவது போனை பண்ணட்டும், நமக்கு என்ன வந்து கிடக்குன்னு இல்லை இவ பண்ணி வச்சிருக்கிறா வேலை. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு இப்போ அடிக்கிற அடியில் இவ போய் விழுவணும் அவ ஊரில். எம்மா திமிரு கொண்டு போய் நெஞ்சு ஆணவம் பிடிச்சி போச்சு, ஆணவம். பைத்தியக்காரி. நம்ம போய் அவன் அவனும் வேலையில் போய் மன்றாடிக்கிட்டு போடாத ஊரெல்லாம் தண்ணியில் காட்டுக்கு போட்டு நாலஞ்சு நாளாக என்னை போட்டு சாவ அடிச்சு விட்டானும். இவளை என்னன்னா எம்மா திமிரு கொண்டு போய் தின்னுபிட்டு ஊர் சுத்தத்தை பற்றியா ஊரு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக நின்றுக்கிட்டு வடை பச்சி வாங்கி திக்கிறா போல் இருக்கு பைத்தியக்காரி.
என்ன மனுஷன் வந்ததும் வராது நம்மளை போட்டு என்னென்னமோ போட்டு பொசுக்கி தள்ளுறார. என்ன அங்கே நின்றுக்கிட்டு நம்மளை போட்டு மொற மொற முறைச்சி கேள்வி கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் விளங்கலையே. கிட்ட வரட்டும், என்னதான் சொல்கிறாருன்னு பார்ப்போம். எப்போ பாரு நான் மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் உழைச்சி கொட்டணும். ஒரு போனு பண்ண துப்பு இல்லை. கட்டின பொண்டாட்டிக்கு 1000 சண்டை போட்டாலும் ஒரு போனு பண்ணி பேசலையே ஊர் உலகத்தில் புருஷன் மாறுவோம். எனக்கு வந்து அமைஞ்சிருக்கு பாரு கரக மாறுது, புருஷன் மாறு இல்லை, கரக மாறு விளக்க மாறு. மூஞ்சியை பாரு மூஞ்சி, விளக்க மாற்று கட்டைக்கு பட்டு குஞ்சம் கேட்ட கணக்கில் நான் இந்த விளக்க மாற்று கட்டையை நான் ஒரு பட்டு குஞ்சமாக இருந்து என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னை என்னெல்லாம் மதிக்கிறதே இல்லை. இருக்கட்டும், என்ன பேசினாலும் பேசட்டுமே. நானும் திரும்பி பதிலுக்கு பதில் இன்றைக்கி கொடுக்கணும். எப்போ பாரு ஒரு பொண்டாட்டின்னு ஒரு மரியாதை இல்லை. ஒரு மரியாதை எந்த ஊரில் கொடுத்தாலுவா மரியாதை வேணாம். என்னங்க போகிறோம் அங்கே போகிறோன்னு சொல்லாத போய்விட்டு இருக்கட்டும். வேலைக்கு போனானா இல்லையா இந்த டயனா கூட தான் சுத்த போனான்னு இன்னைக்கு இருக்குல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் கேட்காமலா விட போகிறேன். வரட்டும், கிட்ட வரட்டும் தானே இருக்கிறேன்.
இந்தாடி, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காட்டி பைத்தியக்காரி. எத்தனை நாள் ஆகுது போய் ஒரு போனை போட்டு விசாரிச்சியா? என் மவனை நீ நல்லா பார்த்துக்கிட்டியா, எங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கிட்டியோ அது கடவுளுக்கு தான் தெரியும் போல. டெய்லிக்கு நான் எங்கே எப்படி இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கும் என் மவனுக்கும் போனை போட்டு விசாரிக்கலன்னா எனக்கு தூக்கம் வருது. தூக்கம் வருமா சொல்லு பார்ப்போம். பைத்தியக்காரி, இந்த போனில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீ, என்ன உனக்கு அம்மா திமிரா பிடிச்சி போச்சு? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உன்னை கட்டினதுக்கு நாலு எரும மாட்டை வாங்கி மேய்ச்சிருக்கலாமட்டி. ஒரு போனை பண்ணுறதுக்கு எத்தனை போனு பண்ணுறது உனக்கு? ஒரு போனை சார்ஜ் போட்டு வைக்கிறதுக்கு துப்பு இல்லை. இல்லை இல்லை வேணக்கிறதா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுப்பிட்டியா? இந்த மனுஷங்கிட்ட எதுக்கு பேசணும்னு? எட்டி ஒன்னெல்லாம் என்னடி பண்ணுறது? அவ அவனும் போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வந்து வீட்டில் சொத்து பத்து சேர்த்து வைக்கிறான், காசு பணம் சம்பாரிச்சு பொண்டாட்டி கையில் கொடுக்குறான். இங்கே நான் எது பண்ணாலும் கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே இல்லை. எங்கே போனால் எவுத்த போனால் ஒரு போனை போட்டு விசாரிப்போம், நான் போனை பண்ணுவானேன்னு போனில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறிய நீ எல்லாம் நல்ல குடும்ப ஆளாடி. உன்னை என்னடி பண்ணுறது? ஒழுங்கு மரியாதை இன்னைக்கு அடிக்கிற அடியில் உங்கள் அப்பா ஆத்தா வீட்டுக்கு ஓடணும் பாரு நீ. எப்போ பாரு எங்கே அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற? யாரையும் காணும். என்ன பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு வடை பச்சி போண்டா வாங்கி தின்னலாம்னு வந்தியா? புருஷன் நான் காணுமேனு ஒரு பதட்டம் இருக்குதா?
பைத்தியக்காரச்சு இல்லை ஒரு போன் தான் போட்டு பேசினால.
இந்த பாருங்க, சும்மா நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, பார்த்துக்குங்க. காணுமுன்னு தேடிக்கிட்டு தான் திரியிறோம். நீங்கள் எங்கே போயிட்டு திரிஞ்சிட்டு வரீங்க? என்ன டயானா கூட போய் இன்ப சுற்றுலா போய் சுற்றுட்டு வரீங்களோ? என்ன எப்போ பாரு உங்களுக்கு இதே ஒரு வேலை பழப்ப போச்சு. எனக்கு உங்களுக்கு ஒரு சண்டை நடக்க பத்தில் பட்டுன்னு தூங்குற நேரமாக எந்த நேரமாக பார்த்து எழுந்திரிச்சு வேலைக்கு போனோம் வெட்டிக்கு போனோம்னு சொல்லிவிட்டு யார் கூட போய் சுற்றிவிட்டு வந்துவிட்டு என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே என்கிட்ட? கேட்டால் எனக்கு ஆணவம் அதர்மம் அகம்பாவம்னுக்கிட்டு. என்ன என்ன ஏமாத்த பார்க்குறீங்களோ? இங்கே பாருங்க, சும்மா இந்த மாதிரி வேலைலாம் என்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஒழுங்காக உண்மை சொல்லுங்கள், எங்கே போயிட்டு வரீங்க?
உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, வாங்கு.
ஐயோ அம்மா, என்ன இப்படி அடிக்கிறாரு இந்த மனுஷன்? என்ன நான் என்ன கேட்டுவிட்டேன்னு என்ன இப்படி அடிக்கிறீங்க நீங்கள்? ஐயோ வலி தாங்க முடியலையா? ஆல்ரெடி போட்டு கட்டி அடிச்சுட்டு ஓச்சிட்டு தான் போனீங்க. இப்போ என்னன்னு கேட்டதுக்கு இப்படி அடிக்கிறீங்களே. இப்போவே இருங்க, உங்களை நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க.
என்ன பண்ணிவிட்டேன், என்னவோ பண்ண போறேன்ட்டு போயிருக்கிறாள. இவ ஒரு பைத்தியக்காரி, போய் சமாதானப்படுத்துறேன் நானு. ஐயோ நேராக போலீஸுக்கு கிலீஸுக்கு போனாலும் போவா. ஒரு அடி தானே விட்டேன், அதுக்கு என்ன இம்மா ஆட்டம் போட்டுக்கிட்டு போறா? அன்னைக்கு அவ்வளவு அடி அடித்தேன், சொரணையே இல்லாத வந்து பேசினா. ஐயா ஐயா.